ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய கரூர் பேரணியில நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பெரும் சோகமான சம்பவம் நடந்து ரெண்டு வாரங்களுக்கும் மேலாகிடுச்சு. இந்த விவகாரத்துல மையமா இருந்த விஜய் அவர்கள் தமிழ்நாடு அரசியலின் பேசு பொருளா இருந்தாலுமே மௌனம் காத்துட்டு தான் வராரு. சென்னை உயர்நீதிமன்றம் நியமனம் பண்ண ஐஜி அஸ்ராகார் தலைமையிலான ஒரு நபர் விசாரணையை நிராகரிச்சு கரூர் வழக்க மத்திய புலனாய்வு துறைக்கு மாத்தினது மூலமா உச்ச நீதிமன்றம் விஜய் அவர்களுக்கு சட்ட ரீதியா ஒரு வகையில வெற்றியை கொடுத்துச்சு. ஆனாலுமே இதுக்கப்புறமா விஜய் அவர்கள் எந்த முடிவும் எடுக்காம பெருசா எதுவுமே பேசாம அமைதி காத்துட்டே வராரு. வர இருக்கிற தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்துல முக்கிய முடிவை எடுக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையில இருக்காரு. அவர் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைவாரா இல்லைன்னா தனிச்சு செயல்படுவாரா அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டுல பெரும் கவனத்தை பெற்று இருக்கு. குறிப்பா இளைஞர்கள் மத்தியில அவரை மாற்றத்தின் அடையாளமாவே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. தேசிய அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கிற நிலையில கூட்டணிகள் ரொம்பவே முக்கியமான ஒன்னா இருக்கு. விஜய் அவர்களுடைய அடுத்த நகர்வு அவருடைய கட்சிக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அவர் தொடர்ந்து அமைதி காத்துக்கிட்டே இருக்கிறது பெரிய அளவுல கேள்விகளையும் விவாதங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. பாஜக விஜய தங்களுடைய கூட்டணியில சேர்க்கறதுக்கு தீவிரமா முயற்சி பண்ணிட்டு வரதா தகவல்கள் வெளியாயிருக்கு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உட்பட மூத்த பாஜக தலைவர்கள் விஜயோட கூட்டணி அமைச்சா தமிழ்நாட்டுல என்டிஏவின் அடித்தளம் வலுப்பெறும் அப்படின்னு நம்புறதா சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல பாஜக இது வரைக்குமே பெரிய அளவுல வளர்ச்சி அடையாத நிலையில இந்த கூட்டணி முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்னா இருக்கு. விஜயோட கூட்டணிய உடனே இறுதி செய்யுங்க அப்படின்னு அமித்ஷா ஏற்கனவே உத்தரவிட்டதா சொல்லப்படுது. இருந்தாலுமே ஏடிஎம்கேவினுடைய நிலைப்பாடு இந்த முடிவை சிக்கலாக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான ஏடிஎம்கே முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கறதுல உறுதியா இருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் துணை முதல்வர் போஸ்டுக்கு தயாரா இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. அது அரசியல் ரீதியாவும் அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. என்டிஏல இணையிறது அவருக்கு தேசிய அளவுல அங்கீகாரத்தையும் மத்திய அரசின் ஆதரவையும் பெற்று தரலாம். ஆனா பழைய அரசியல் கட்சிகளுக்கு வழக்கமான அரசியல் கட்சிகளுக்கு மாற்றாக தன்னை முன்னிறுத்துற அவருடைய நம்பகத்தன்மைக்கு இது ஆபத்தை விளைவிக்கலாம். நான் மாற்று கட்சி அப்படின்னு விஜய் சொல்றதுக்கு எதிரா இந்த கூட்டணி அமையலாம். இப்படிப்பட்ட நிலையில தான் விஜய் அவர்களுக்கு பெரிய சவாலே ஏற்பட்டிருக்கு. விஜய் அவர்கள் ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்கிறதுல சிக்கல் இல்ல. ஆனா அதே கூட்டணியில பாஜக இருக்காங்க. விஜய்க்கு சிக்கலாவும் மாறி இருக்கு. பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னு விஜய் சொல்லிட்டே வராரு. அவங்களோட முதல் தேர்தலை கூட்டணி வச்சா விஜய் அவர்களுடைய அரசியல் முடிவுக்கு வந்துடும். பாஜகவினுடைய மத ரீதியிலான அரசியல் விஜய் அவர்கள் முன்னெடுக்கிற சமூக நீதி அரசியலுக்கு பெரிய சிக்கலாவே இருக்கும். விஜய் அவர்கள் தலித், கிறிஸ்துவர்கள் வாக்குகளை குறிவைக்கிறாரு. ஆனா அவர் பாஜக கூட கூட்டணி போட்டா அது விஜய் அவர்களுக்கு பெரிய சிக்கலா தான் இருக்கும். விஜய் ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னா பாஜக கூட்டணியை முறிச்சிட்டு வாங்க அப்படின்னு எடப்பாடி கிட்ட சொல்லணும். இத எடப்பாடி அவர்கள் ஏற்பாரா, டெல்லி பாஜக அனுமதிக்குமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. விஜய் அவர்களுக்கு இருக்கிற பெரிய சவாலே இதுதான். விஜய் இதை எப்படி சமாளிப்பாரு, என்ன மாதிரியான முடிவுகளை இதுல எடுப்பாரு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியே நிலவிட்டு வருது.